கண் திருஷ்டியை விரட்ட சனிக்கிழமையில் சாம்பிராணியை இப்படி தூபம் போடுங்கள். சனிக்கிழமையில் எள் தீபம் வாங்கி விளக்கேற்றலாமா? சனிக்கிழமையில் எள் தீபம் ஏற்ற நினைத்தால், வெள்ளிக்கிழமையே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் வாங்கி வைத்து கோவிலுக்கு எடுத்து சென்று ஏற்றலாம். ஆனால் சனிக்கிழமையன்று எள் வாங்கி தீபம் ஏற்றக்கூடாது. காரணம், எள் சனி பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அதை வாங்கும்போது அந்த தோஷம் நமக்கு தொடரும் என்று நம்பப்படுகிறது. கண் திருஷ்டியை விரட்ட சனிக்கிழமையில் சாம்பிராணி தூபம் போடும் முறை. தேவையான பொருட்கள்: பால் சாம்பிராணி பொடி 100 கிராம், ஓமம் 25 கிராம், வெள்ளை மிளகு 10 கிராம், வெண்கடுகு 10 கிராம். செய்முறை: அனைத்து பொருட்களையும் ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். இரும்பு தூப காலில் அடுப்புக்கரி அல்லது கொட்டாங்குச்சி நெருப்பு மூட்டி, அதில் சிறிது தயாரித்து வைத்த சாம்பிராணி பொடியை போட்டு தூபம் போடவும். சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் காலை 6:45 மணி வரை சரியாக இந்த தூபத்தை வீட்டில் போட வேண்டும். வீட்டிற்குள் பின்புற வாசல் படியிலிருந்து தூபம் போட ஆரம்பித்து, வீட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று, இறுதியில் முன்பக்க வாசல் வழியாக வெளியேற்ற வேண்டும். பூஜை அறை இருந்தால் அங்கு தூபத்தை காட்டி வழிபடலாம். நிலைவாசல் படிக்கு வெளியே தூபத்தை காட்டிவிட்டு சிறிது நேரம் அங்கேயே வைத்து விடவும். பலன்கள்: வீட்டில் கண் திருஷ்டி தடை செய்யப்படும். சகல தோஷங்களும் விலகும்.